அனைவராலும் அறியப்பட்ட ஒரு முன்னணி நிறுவனமான டெல்ப்தி டிவிஎஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் நல்ல சம்பளம், அது மட்டும் இல்லாமல் ஒன் இயர்க்கு அப்புறம் உங்களுக்கான இன்க்ரிமெண்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இதற்கான முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தேழு வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா diploma, B E and any degree படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடத்திற்கு அப்புறம் நமக்கு இன்க்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், பூந்தமல்லி, மணவாள நகர் போன்ற இடங்களுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து பிக்கப் அண்ட் டிராப் இருக்கு அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்க இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு யாரெல்லாம் முயற்சிக்கலாம் அப்படின்றத இவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கக்கூடிய தகுதிகளும் விருப்பமும் உடையவர்கள் மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணா போதும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்திருக்கக்கூடிய கல்வி தகுதி உடையவர்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்க அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபிளா இருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.